இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு முனீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு தான் பார்க்குற யாருமே சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு முனீஸ்வரர் ஆலயம் கிடையாது, இது ஒரு நடுகல் வழிபாடு. இன்னும் சுருங்க சொல்ல போனால் 1000 வருஷத்துக்கு முற்பட்ட ஒரு நடுகல் வழிபாட்டு சிலை, மூத்தோர் வழிபாட்டு முறை இன்று ஒரு முனீஸ்வரராக உருவெடுத்து வடிவம் எடுத்து பொது தெய்வமாக என்ற நிலைக்கு உயர்ந்துள்ளது. அப்படின்னா இந்த வீரனோட சிறப்பு என்னவா இருக்கும், மக்கள் இவரை வந்து இந்த அளவு நம்பிட்டு இருக்காங்க, இவர் வழிபடுறாங்க அப்படின்னா இவருடைய பவர் என்னவா இருக்கும் அப்படின்றது நம்மளை கண்டிப்பா யோசிக்க தான் வைக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் கல்லாவியில் உள்ள முனீஸ்வரன் மற்றும் வேடியப்பன் கோயில். இப்போ முனீஸ்வரரை பார்த்துட்டோம். அடுத்ததாக வேடியப்பன் சாமி பார்க்கறதுக்காக கோயிலுக்குள்ள போவோம். இவர் வந்து கோயிலுக்கு வெளியே இருக்காரு, வேடியப்பன் சாமி கோயிலுக்குள்ள இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா இவரெல்லாம் வேடியப்பனோட பரிவாரங்கள். இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா இங்க சைவம் மட்டும்தான். இந்த வேடியப்பன் கோயிலில் முனீஸ்வரர் கோயில் அசைவம் சாப்பிடலாம், வேடியப்பன் கோயிலில் சைவம் மட்டும்தான். அசைவம் சாப்பிட்டுட்டு கோயிலுக்குள்ள வரதுக்கு அனுமதி இல்லை. வேடியப்பன் தரிசனத்துக்கு முன்பாக அருகில் உள்ள சிறிய ஒரு கோயில் இருக்கு, சன்னதி. அதுக்குள்ள போனால் நாகர் சிலைகள் இருக்கு. அந்த நாகர் சிலைகளோட நம்ம பார்க்கும்போது இரண்டு வீரகாரன் சிலைகள் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த குதிரை ஏறி இருக்கார் இல்லையா, இவர் வந்து ஒரு வீரகாரன், குதிரை ஏந்தி வாள் ஏந்தி இருக்காரு பாருங்க. இவர் வந்து ஒரு வீரகாரன் சிலை. இவருக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த விநாயகர் தெரியுறாரு. விநாயகருக்கு பக்கத்துல பாருங்க, விநாயகர் மாதிரி ஒரு உருவம் தெரியுது. அந்த உருவத்திற்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா மற்றும் ஒரு வீரகாரன் சிலை இருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனா வந்து அது பார்வைக்கு தெளிவாக இல்லை என்று குறிப்பிடத்தக்கது. இப்ப தெரியுதுங்க இல்லையா, அங்க ஒரு சிலை இருக்கு பாருங்க. அவரு வாழேந்தி குதிரை ஏறி தான் வந்துட்டு இருக்காரு. இப்ப இந்த கோவிலோட மூலவரான வேடிப்பனை பார்க்க போறோம். இந்த கோயிலுக்குள்ளதான் வேடியப்பன் சாமி கூடியிருக்காரு. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற பெரும்பாலான கோயில்கள் எல்லாமே வந்து வேடியப்பன் வந்து பொது வெளியில தான் இருப்பார். நடுகல் வழிபாடுன்றதே வந்து பார்த்தீங்கன்னா பொது வெளியில மரத்தடியில தான் இருப்பாரு. ஆனா இங்க பாருங்க, கோயிலுக்குள்ள இருக்காரு. ஒரு கவசம் எல்லாம் குண்டலம் எல்லாம் போர்த்தியதால பார்த்தா ஒரு பொது தெய்வம் போன்ற ஒரு அமைப்புல தான் இருக்காரே தவிர, ஒரு பார்த்த உடனே நம்மளுக்கு வந்து ஒரு வேடியப்பன் சாமி அல்லது வந்து ஒரு நடுகல் வழிபாடு, மூத்தோர் வழிபாடு அப்படின்ற எண்ணம் வராத மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து வெட்ட வெளியில மரத்துக்கடி இல்லாம கருங்கற்களால் ஆன, அதுவும் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் பழமையான கருங்கற்களால் ஆன தூண்களை கொண்ட ஒரு கோயிலுக்குள்ள குடிகூடி இருக்கிறது தான் இவருடைய சிறப்பு. நீங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கோ அல்லது கல்லாவிக்கோ அந்த பகுதிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய இடம் இந்த வேடியப்பன் கோயில். ஏன்னா அந்த பகுதி மக்களால் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த கடவுளாக வழிபட்டு வருவதும் இந்த வேடியப்ப சுவாமியாகும். இந்த இடத்தோட லொகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.